தமிழ்நாட்டில் காவேரியில் சண்டை போட்டுட்டு இருக்கோம், தண்ணி கொடுங்க கொடுங்கன்னு வழக்கு போடுறோம். ஆனால் கொடுத்த தண்ணியை நம்மளால மிச்சப்படுத்த முடியல. காவேரி மேட்டூர் அணை கட்டி 1934ல் கட்டினது, 84 வருஷம் ஆயிடுச்சு. இந்த 84 ஆண்டுகளில் மேட்டூர் அணை 40 முறை வழிந்திருக்கிறது. 40 முறை வழிந்து 2900 TMC நீர் கடலில் கலந்திருக்கிறது. 2900. சமீபத்தில் 2013ஆம் ஆண்டில் 100 TMC கடலில் கலந்தது. 2007 100 TMC. நினைத்து பாருங்கள், ஒவ்வொரு ஆண்டும் தமிழ்நாட்டில் காவிரியில மட்டும் 35லிருந்து 100 TMC கடலில் கலக்கிறது. ஆனால் இஸ்ரேல் நாட்டில் மொத்தத்தில் ஆண்டுதோறும் 35 TMCயில் விவசாயம் பண்ணி 15 லட்சம் ஏக்கர்ல விவசாயம் பண்ணி தமிழ்நாட்டை விட அதிக பழங்கள், கனிகள், காய்களை ஏற்றுமதி செய்கின்றார்கள் இஸ்ரேல்.